பிராம்டன் தடுப்பு மையத்தில் இருந்து 17 வயதான கைதி ஒருவன் தப்பியோடி இருக்கின்றான். ஆள்கடத்தல், துப்பாக்கி முனை கொள்ளை என்று சொல்லி ஏராளமான குற்றங்களை செய்த குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாகிய 17 வயதான இளைஞர் ஒருவன் தான் பிராம்டன் பகுதியில் இருக்கின்ற சிறுவர் தடுப்பு மையத்திலிருந்து தப்பிச் சென்ற சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. டொரண்டோ காவல்துறையினர் மற்றும் பீல் பிராந்திய காவல்துறையினர் தப்பியோடிய இந்த இளம் குற்றவாளியை தற்போது தீவிரமாக தேடி வருகின்றனர். இவர் வாட்டர்லூ, பீல், ஹமில்டன் நகரங்களில் காவல்துறையால் பிறப்பிக்கப்பட்ட வாரண்டுகளின் அடிப்படையில் பல மனித கடத்தல், துப்பாக்கி முனை கொள்ளை சம்பவங்களிலே தேடப்பட்டு வந்துதான் அதன் பின்னர் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த நிலையில் தான் இந்த டிடென்ஷன் கேம்பில் இருந்து எஸ்கேப் ஆகி இருக்கின்றார். இந்த நபரை பொறுத்தவரையிலே சுமார் 5 அடி 7 அங்குல உயரமும் 160 பவுண்ட் எடையும் கொண்டவர் என்றும், அவர் நடுத்தர உடல்வாகுடன் பழுப்பு நிற குட்டையாக வெட்டப்பட்ட தலைமுடியுடனும் ஷேவ் செய்யப்பட்ட முகத்துடனும் காணப்படுவார் என்றும் போலீசார் கூறியிருக்கின்றார்கள். கடைசியாக அவர் நீல நிற ஹூடி மற்றும் சிவப்பு நிற ட்ராக் பேண்ட் அணிந்திருந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவர் எட்டோபிகோக் பகுதியில் அடிக்கடி நடமாடக்கூடியவர் என்று காவல்துறையினர் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த இளைஞன் தொடர்பிலே ஏதாவது தகவல் தெரிய வந்தால் பொதுமக்கள் உடனடியாக 416 808 7400 என்கின்ற எண்ணில் காவல்துறையை அழைத்து தகவல் வழங்குமாறு போலீசார் கோரியிருக்கின்றார்கள். இச்சம்பவம் தற்போது அப்பகுதியிலே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருப்பதுடன் பொதுமக்களிடையே பாதுகாப்பு குறித்த அச்சத்தையும் எழுப்பியிருக்கின்றது. கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நேயர்களே நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.